அனைவருக்கும் வணக்கம் செல்லும் இனட்சி துர்கா பாடல்கள் ஜெய ஜெய தேவி தேவி சரணம் ஜெய ஜெய தேவி தேவி சரணம் ஜெய ஜெய தேவி தேவி சரணம் துர்க்கையம் மணி துதித்தால் போசும் துன்பம் பறந்தோடும் தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும் துர்க்கை எம்மனை துரித்தாள் என்றும் துன்பம் பறந்தோடும் தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும் கர்ம வினைகளும் ஓடும் சர்வ கூடும் ஜெய ஜெய தேவி சரணம் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் பொற்கரங்கள் பதினட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும் நெற்றியிலே குங்கும பொட்டு வெற்றி பாதையை காட்டும் ஆயிரம் கரங்கள் உடையவளே ஆதி சக்தியாவல் பெரியவளே ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய்போல் நம்மை காப்பவளே ஜெய ஜெயதேவி தேவி சரணம் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் சங்கு சக்கரமும் வில்லும் அம்பும் மின்னும் வாழும் வேலுடன் சூழவும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் அம்மா தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் சிங்கத்தின் மேலே அவள் வீற்றிருப்பாள் கண்களை மூடி முடி முடிமேல் சோழி நிற்பாள் சிங்கத்தின் மேலே அவள் வீற்றிருப்பாள் திங்களை முடி முடி முடிமேல் சோழி நிற்பாள் மங்கள வாழ்வும் தந்திடுவாள் மங்கையர்கரசியும் அவளே மங்கையர் கண்ணியும் அவளே ஜெய ஜெய தேவி சரணம் ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் துர்கா கனக தேவி சரணம் தேவி சரணம் தேவி சரணம் நன்றி